எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்டெலின். நம்மளோட வாழ்க்கையில பல கதவுகள் மூடப்பட்டாலும் நமக்குன்னு ஒரு வாசல் திறந்திருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து இருந்தாலும் நமக்குன்னு கண்டிப்பா ஒரு வழி இருக்கும். அந்த வழியை தேர்ந்தெடுத்து கரெக்டான வழியில பயணம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையில அது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அது உங்களோட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, கெரியரா இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட குழந்தைங்களா இருந்தாலும் சரி, நம்ம எடுக்கிற சரியான முடிவுகள்னால நம்மளோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும். ஒரு குட்டி ஸ்டோரி, அது மூலமா நம்மளோட தன்னம்பிக்கையை இன்னும் உறுதிப்படுத்த முடியும். ஒரு சின்ன பையன், ஸ்கூலுக்கு போற பையன், ரொம்ப குட்டி பையன், ஒரு நாள் தன்னோட கையில ஒரு லெட்டரோட வீட்டுக்கு வருகிறான். அந்த பையனோட டீச்சர் சொல்லி விட்டுருக்குறாங்க, இதை உன்னோட அம்மாட்ட மட்டும்தான் கொடுக்கணும், வேற யார்ட்டையும் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பையன் தன்னோட வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அவங்க அம்மா கிட்ட அந்த லெட்டரை கொடுக்குறான். அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டு சொல்றான், டீச்சர் உங்ககிட்ட தான் அந்த லெட்டரை கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொடுத்துட்டு அதுல அப்படியே நெருக்கிறான். அப்போ அவங்க அம்மா அதை ரீட் பண்றாங்க. அதை வந்து பையனுக்கு கேட்குற விதமா ரீட் பண்றாங்க. உங்களோட பையன் ரொம்ப நல்லா படிக்கிற பையன், நல்ல இன்டெலிஜென்ட்டான பையன், அவனோட திறமைக்கு ஈக்குவலா அவனுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஏற்ற டீச்சர்ஸ் எங்ககிட்ட இல்லை, நீங்க வீட்டிலேயே வச்சு அவனுக்கு பாடங்களை கற்றுக் கொடுங்க அப்படின்னு அந்த லெட்டர்ல எழுதி இருக்கிறதா அந்த அம்மா வாசிக்கிறாங்க. அந்த லெட்டரை வாசிக்கிற நேரம் அந்த தாயோட கண்கள் நிறைஞ்சி கண்ணீரா வடியுது. அந்த சின்ன பையனுக்கு தாயோட கண்ணீர் ஆனந்த கண்ணீர்னு நினைக்கிறான். ஏன்னா தன்னோட தாய் கோபப்படலை, அமைதியா அதை வாசிக்கிறாங்க. கண்கள் நிறைஞ்சி கண்ணீர் வருது. இருந்த பிறகு முகத்துல சிரிப்போட வாசிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மகன் நினைக்கிறான், அம்மாவோட கண்கள்ல சந்தோஷத்தினால கண்ணீர் வருது அப்படின்னு நினைச்சுக்கிறான். நாட்கள் போகுது, மாதங்கள் போகுது, வருடங்கள் ஆகுது. பையன் ரொம்ப பெரிய ஆளா ஆகிட்டான். அவங்க அம்மா உடல் நல குறைவுனால இறந்து போறாங்க. ஒரு நாள் இந்த பையனோட கையில அவங்க டீச்சர் சின்ன வயசுல கொடுத்து விட்ட அந்த லெட்டர் கிடைக்குது. அதை படிச்சு பார்க்குற நேரம் அவனுக்கு வந்து ரொம்ப ஒரு வருத்தம் வேதனையும் இருக்குது. லெட்டர்ல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, உங்களோட பையன் மனநல சரியில்லாதவன், அவனுக்கு வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு எங்களோட ஸ்கூல்ல இடம் கிடையாது, ஸ்கூலுக்கு நீங்க அனுப்ப வேண்டாம் அப்படின்னு அந்த லெட்டர்ல எழுதி இருக்குது. இதை வாசிச்ச உடனே அந்த பையனுக்கு அவ்வளோ ஒரு வலி வேதனை மனசுக்கு வருது. இந்த லெட்டரை வாசிக்கிற நேரம் அந்த பையன் மிகப்பெரிய சயின்டிஸ்ட். இதுதான் அவரு. இவர் எவ்வளோ கண்டுபிடிப்புகள் எல்லாமே கண்டுபிடிச்சிருக்கிறாரு பாருங்க. ஆனா அந்த விஷயத்துல ரொம்ப பெரிய நல்ல ஒரு கருத்து இருக்கு பாருங்க.
அந்த தாய் அந்த லெட்டர் கையில கிடைச்ச உடனே, நார்மலா பேரண்ட்ஸு நிறைய பேர் செய்கிற மிஸ்டேக் என்ன தெரியுமா? டீச்சர்ஸ் தன்னோட பிள்ளைங்களை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ற நேரம் அந்த பிள்ளைங்களை அடிக்கிறது, ஒண்ணுக்கும் உதவாததுன்னு சொல்லி ரொம்ப கேவலமான வார்த்தைகளால திட்டுறது, தன்னோட சொந்த பிள்ளைங்க கிட்டே அவ்வளோ கடினமா குரூரா நடந்துக்கிற பேரண்ட்ஸும் இருக்கிறாங்க. ஆனா அந்த தாய் ஹேண்டில் பண்ண விதத்தை பார்த்தீங்களா பிரச்சனைய? அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அந்த பிள்ளைய வந்து ஓகே இது வந்து ஒண்ணுக்குமே உதவாது, இவனோட ஃபியூச்சரே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சோர்ந்து ஒதுங்கி இருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு சயின்டிஸ்டை நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். ஆனா அந்த தாய் விடல, என் மகன் நல்லா வருவான் அந்த நம்பிக்கை அந்த தாய்க்குள்ள இருந்திருக்குது. யார் என்ன சொன்னாலும் சரி, என் மகனுக்குள்ள திறமை இருக்குது, அவன் வாழ்க்கையில நல்ல ஒரு நிலையில வருவான் அப்படின்னு உள்ள நம்பிக்கை அந்த தாயோட மனசுல இருந்துச்சு. நான் பெற்றெடுத்த பிள்ளை முட்டாள் கிடையாது, அவன் புத்திசாலி அப்படின்னு அந்த தாய் நம்பினனால அவரால் ஒரு சயின்டிஸ்டா மாற முடிஞ்சிச்சு. இந்த உலகத்துல யாரு சப்போர்ட் பண்ணுனா என்ன, பண்ணாம இருந்தா என்ன, யாரு வெறுத்தா என்ன, ஏத்துக்கிட்டா என்ன, நான் என் குழந்தைக்காக இருக்கிறேன் அப்படின்னு தனக்குள்ள நினைச்ச ஒரு தாயாதான் அந்த தாய் இருந்திருக்கணும். இல்லைன்னா இவ்வளோ பெரிய மேதையை உருவாக்க முடிஞ்சிருக்குமா? யோசிச்சு பாருங்க. நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்மளை சுத்தி அவ்வளோ பிரச்சனைகள் வரும். பிரச்சனை வந்த உடனே பொறிக்குள்ளாடி மாட்டின எலி மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளால ஒரு நாளும் பிரச்சனையில இருந்து வெளியே வரவே முடியாது. ஏன்னா எலி அதோட ஷார்ப்பான டீத்தை வச்சு எவ்வளோ பெரிய மரத்தையும் சரி எந்த ஒரு இடத்தையும் துளை போட்டு அது நினைச்ச இடத்துக்கு போயிட்டே இருக்கும். ஆனா அதோட மூளை வேலை செய்யலைன்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன பொறிக்குள்ள அடப்பட்டு அதோட உயிரே இழந்துடும். அது மாதிரிதான் நம்மளும் நமக்கு பிரச்சனை வருகிற நேரம் சிந்திக்கிற ஆற்றல் நம்மளை விட்டு போயிருச்சு, ஓவரா டென்ஷனுக்குள்ளாடி அப்படியே இருந்துட்டோம் அப்படின்னா எந்த ஒரு வழியும் நமக்கு தெரியாது. பிரச்சனை மட்டும்தான் கண்ணுக்கு முன்னாடி இருக்குமே தவிர அதுக்கு பின்னாடி இருக்கிற சொல்யூஷன் ஒரு நாளும் தெரியாது. முத எந்த பிரச்சனையா இருந்தாலும் எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அமைதியா யோசிங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அமைதியா ஹேண்டில் பண்ணுங்க. ஒருத்தங்க உங்களை வந்து கேவலமா பேசினாலும் சரி, அவங்க கிட்ட பதில் சொல்லி உங்களை நியாயப்படுத்தணும்னு கூட அவசியம் இல்லை. உங்களோட பாதையில நீங்க போயிட்டே இருங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் பதில் சொல்லி சொல்லி உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. உங்களோட பாதையை பார்த்து போயிட்டே இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அது மாதிரி வாழ்க்கையில முயற்சியை கைவிடாதுங்க. அது உங்களுக்கான முயற்சியா இருந்தாலும் சரி, உங்க கூட இருக்கிறவங்கள நல்வழிப்படுத்துகிறதா இருந்தாலும் சரி, அவங்கள முன்னேற்ற பாதையில கொண்டு போகிறதா இருந்தாலும் சரி, எந்த விதமான விஷயங்களா இருந்தாலும் சரி, உங்களோட முயற்சியை கைவிடாதுங்க. முயற்சி சரியான வழியில செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி உண்டு.
அதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. எப்போதுமே வாழ்க்கையில விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பொறுமையா சிந்திக்கிற ஆற்றல், இதெல்லாம் நம்-, நமக்குள்ளாடி இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த உலகமே நம்மளை எதிர்த்தாலும் சரி, நம்ம போகிற பாதையில நம்ம தெளிவா போக முடியும். அன்னைக்கு அந்த தாயை எவ்வளோ கேவலமா எவ்வளோ பேர் பேசியிருப்பாங்க. டீச்சர்ஸ் பேசியிருக்கலாம், பக்கத்துல உள்ளவங்க பேசியிருக்கலாம், வீட்டுல உள்ளவங்க பேசியிருக்கலாம், சொந்தக்காரங்க பேசியிருக்கலாம். எல்லாரோட வார்த்தைகளையும் கேட்டு இந்த தாய் மனம் உடைஞ்சி போய் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு சாதனையாளரை நம்ம பார்த்திருக்கவே முடியாது. ஆனா அந்த தாய் எல்லாத்தையும் தாண்டி தன்னோட மகனுக்காக ஃபோக்கஸ் ஃபுல்லா தன்னோட மகன் மேல வச்சாங்க. என் பிள்ளை நல்லா வருவான், என் பிள்ளையால எல்லாம் முடியும், நான் அவனுக்கு இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சு அந்த குழந்தைய நல்ல முறையில வளர்த்தெடுத்தாங்க பார்த்தீங்களா? அதான் உண்மையான தாய். குழந்தை வளர்ப்பு மட்டும் இல்லை, எல்லா விதத்துலயும் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்துலயும் சரி, நம்ம எடுக்கிற முயற்சின்னு சொல்றது ரொம்ப முக்கியம். முடியாது முடியாதுன்னு பின்வாங்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு வெற்றியான பாதையிலையும் நம்மளால பயணம் செய்ய முடியவே செய்யாது. அதனால வாழ்க்கையில எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டாலும் நமக்கு ஒரே ஒரு கதவு திறந்து இருக்கும். ஓகேவா? அந்த கதவு வழியா பயணிக்கணும். சொல்யூஷன் பிரச்சனைகள் அதிகமா இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சொல்யூஷன் இருக்கும். அதுல சரியான வழியில பயணம் செஞ்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்காக காத்திருக்கும்.